இந்தியா முழுக்க கடந்த ஒரு சில நாட்களா முகேஷ் அம்பானி அவர்களோட மகனான ஆனந்த் அம்பானி மற்றும் Radhika Merchant அவர்களோட திருமணத்தை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா இவங்க திருமணம் என்னதான் இவ்ளோ பிரம்மாண்டமா நடந்திருந்தாலும் Radhika Merchant அவர்களுக்கு ஆனந்த் அம்பானியை விட வயசு அதிகம் அப்படின்ற மாதிரி சில அதிர்ச்சியான விஷயங்கள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியாவில டாப் லிஸ்ட் பணக்காரங்கள்ல ஒருத்தர் தான் முகேஷ் அம்பானி. இவரோட இளைய மகனான ஆனந்த் அம்பானி அவர்களோட திருமணம் கடந்த ஒரு மாசமா ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணத்துல உலகத்துல உள்ள பல முக்கியமான பிரபலங்கள் கலந்துகிட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த திருமணத்துக்கு மட்டும் முகேஷ் அம்பானி அவர்கள் கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காராம். இந்த நிலையில இப்போ திருமணமான Radhika Merchant அவர்களுக்கு ஆனந்த் அம்பானியை விட வயசு கொஞ்சம் அதிகமா. மேலும் ஆனந்த் அம்பானி மற்றும் Radhika Merchant அவர்கள் ஸ்கூல் டைம்ல இருந்தே நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்து ஆனந்த் அம்பானி அவர்களோட அக்காவான இஷா அம்பானி அவர்களோட திருமணம் அப்போதான் இவங்களுக்கு காதல் வந்திருக்கு. இத பத்தி ஆனந்த் அம்பானி தன்னோட அப்பாவான முகேஷ் அம்பானி கிட்ட இத பத்தி சொல்லும் போது வயசை பத்தி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தன்னோட மகனோட ஆசைக்காக உடனே சம்மதிச்சிட்டாரு. ஆனாலும் அவரோட மனைவி நீட்டா அம்பானிக்கு வயசு ஒரு பிரச்சனைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பா முகேஷ் அம்பானி அவர்கள் தான் அவங்க மகனுக்காக சமாதானப்படுத்தி இப்போ இந்த திருமணத்தை இவ்ளோ பிரம்மாண்டமா நடத்தி முடிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனா Radhika Merchant அவர்களோட மொத்த குடும்ப சொத்து மதிப்பும் இப்போ முகேஷ் அம்பானி அவர்கள் திருமணத்துக்காக செலவு பண்ணிருக்க தொகையில இருந்து வெறும் 20 மடங்கு கூட வராது அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் முகேஷ் அம்பானி அவர்கள் இவ்ளோ பெரிய பணக்காரரா இருந்தாலும் தன்னோட ஸ்டேட்டஸை விட இவ்ளோ குறைவா உள்ள குடும்பத்துல எதுக்காக சம்மந்தம் வச்சுக்கிட்டாருன்னா ஒரே காரணம், தன்கிட்ட இருக்க பணத்தை விட தன்னோட மகனோட சந்தோஷம் மட்டும் தான் தனக்கு பெருசுன்னு சொல்லி இந்த திருமணத்தை இப்ப நல்லபடியா நடத்தி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.